வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டத்துடைய அமைச்சர், நீர்வளத்துறையுடைய அமைச்சர், அவருடைய மாவட்டத்துல, அதுவும் அவருடைய தொகுதியில பாலாத்துல மணல் திருடுறாங்க. அதாவது அமைச்சர் அவர்களுடைய சொந்த துறை, சொந்த மாவட்டம், சொந்த தொகுதியில் நடந்த பிரச்சனையை பத்தி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ அங்க வந்து பாலாத்துல ஆஹ் ஒரு தேங்கி இருந்த குட்டையில ஒரு பையன், ஒரு இளைஞர் குளிக்க போய் அந்த சேத்துல சகதியில சிக்கி உயிரிழந்திருக்காரு. ஏன்பா இப்படி எல்லாம் தண்ணி தேங்குற இடத்துல போய் குளிக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆத்துல சட்டப்படி மணல் அள்ளுறதுக்கு ஆஹ் உரிமம் கொடுத்தே பண்ணாலும், அந்த அரசாங்கமே பண்ணாலும் மூணு அடி ஆழத்துக்கு மேல பள்ளம் எடுக்கக்கூடாது, மணல் எடுக்கக்கூடாதுன்றது விதி. ஆனா ஒரு ஆளு குளிக்க போய் ஒரு இளைஞன் சாகுற அளவுக்கு ஆழமா பள்ளம் எடுத்திருக்கீங்க. இது வந்து பேசிக்காவே இதுல வந்து லா வந்து நீங்க பிரேக் பண்ணிட்டீங்க. மணல் அள்ளுறதே அங்க சட்டவிரோதம். அதையும் வந்து பள்ளமா ஆழமா எடுத்து அதுல வந்து தண்ணிகள் தேங்கி நின்று அதுல வந்து இந்த மாதிரி பசங்களோ குழந்தைகளோ போய் குளிச்சு சாகுறது அப்படின்றது இன்னைக்கு புதுசா நடக்கல. இதே இடத்துல போன வருஷம் ஒரு பெண் இறந்ததா வந்து அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அந்த பகுதி மக்கள் இந்த பக்கத்துல மணல் அள்ளாதீங்க, ரொம்ப ஆழ ஆழமா பல இடங்கள் ஆபத்தா பள்ளம் நோண்டிட்டு விட்டுட்டு போயிருந்தீங்க, அதுல வந்து நிறைய உயிர் சேதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எங்க குழந்தை குட்டிங்கெல்லாம் அங்க போய் சாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை நிப்பாட்டுங்க, இங்க மணல் திருடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை எடுக்கிறாங்க. எங்க தெரியுமா நடக்குது? காட்பாடியில. காட்பாடி அண்ணன் துரைமுருகனுடைய தொகுதி. ஐம்பது வருஷம் சட்டமன்ற என்னுடைய பெருமை அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்கிறாரு, தொடர் வெற்றின்றாரு, இந்த தொகுதி மக்களுக்காக அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கும் போதெல்லாம் கண்ணீர் சிந்துறாரு. தன்னுடைய மகனை எப்படியாவது எம்பி ஆக்கிறீங்க ரெண்டாவது முறையான்னு சொல்லி கதறி அழுகுறாரு. ஆனா அந்த தொகுதி மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல போய் நிக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த விஷயத்த இந்த மாதிரி மணல் கொள்ளைய தடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண அந்த பகுதி இளைஞர் ஒருத்தரை ஆபாச வார்த்தையில பேசி அங்க இருக்க காவல்துறை அவர்களை அடிச்சு வண்டியில ஏத்தி உட்கார வச்சு கொண்டு போயிருக்காரு ஸ்டேஷனுக்கு. அந்த பகுதி மக்கள் கேக்குறாங்க, அவனும் எங்க வீட்டுல ஒரு பையன் மாதிரி தானே, எங்க எல்லாருக்காகவும் தானே அவன் பேசினா, படிச்சு முடிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பையனை வந்து இந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போறீங்களே, அவனுக்கு நாளைக்கு எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த ஒரு இளைஞன் தன்னை மாதிரி இன்னொருத்தன் இங்க வந்து செத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து போராடுறான். எதுக்காக போராடுறான்? கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுது, அதனாலேயே எங்களுக்கு ஆபத்தும் வருது அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்களே போராடுறாங்க. உங்க தொகுதி மக்களே போராடுறாங்க. அமைச்சர் அவர்களே, திரு துரைமுருகன் அவர்களே, உங்க தொகுதி மக்களை காவல்துறை ஏவி விட்டு சின்ன பசங்கள்ல இருந்து பெண்கள், வயதானவர்கள், இளைஞர்கள் யாருமே பார்க்காம காவல்துறை ஏவி விட்டு அடிக்கிறது அப்படின்றது எது மாதிரியான ஒரு ஜனநாயகம்னு எனக்கு புரியல.
ஸோ இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சியா? உங்களுடைய மாவட்டம், நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க, இத்தனை வருஷமா அங்க ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க. உங்களுடைய துறை கனிம வளத்துறை, கனிம திருட்டுத்துறை இல்லை. எப்படி வந்து மது ஒழிப்புத்துறையை நீங்க டாஸ்மாக் வளர்ச்சி துறையா மாத்துனீங்களோ அது மாதிரி கனிம வளத்துறைய கனிம திருட்டுத்துறையா மாத்தின மாதிரி இந்த குவாரிகள்ல என்னென்ன நீங்க கோல்மால் பண்றீங்க, திருடுறீங்கன்றத அறப்போர் இயக்கம் ரீசெண்டா தான் ஒரு வீடியோல வந்து ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கு ஒரு வழக்கம் போட்டிருக்காங்க. இந்த மணல் திருட்டு அப்படின்றது காலங்காலமா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இந்த மாதிரி பாதிக்கப்படுற மக்கள் கோரிக்கை வைக்கிறத கூட செவி சாய்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய மனசு வந்து அவ்வளவு இறுகி போச்சா என்ன? இதுல வேற வந்து ரஜினிகாந்த் கூட நீங்க வார்த்தை போர் வேற இல்லையா? வயதானவங்க, பல்லு போனவங்களா இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களை மூத்த அமைச்சர்களை பத்தி பேசுறாங்க. மூத்த அமைச்சர்னா இதெல்லாம் வந்து நீங்க தரையில வந்து கேட்கணுங்க, மக்களோட மக்களா நின்னு. இந்த மாவட்டத்துல அந்த இளைஞன், கைது செய்யப்பட்ட இளைஞனை அடித்து இழுத்துட்டு போன காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த இளைஞன் மேல எந்த வழக்கும் இல்லாம விடுவிக்கணும். இந்த மணல் கொள்ளைக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கைது செய்யணும் அப்படின்றத இந்த காணொலி மூலமா கோரிக்கை வச்சுக்கிறேன். நான் தமிழ்நாட்டுல இந்த கட்சியின் மாநில துணைச் செயலாளர் vellorenkr Nareshkumar Rajendran. நன்றி, வணக்கம்.